எப்ப பாரு நான் வந்து திருச்செந்தூர் போறேன், பழனி போறேன். ஒவ்வொரு முருகனை முருகனை வந்து நான் ஃபர்ஸ்டெல்லாம் திருப்பதியை தான் பார்ட்னர்ஷிப். ஒவ்வொரு தொழிலதிபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பதியை பார்ட்னர்ஷிப்பாக வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ வந்து முருகரே பார்ட்னர்ஷிப்பாக வச்சுட்டு இருக்காங்க. இப்போ முருகன் ஏன் இவ்வளோ பிரபலமா, முருகன் வழிபாடு ஏன் இவ்வளோ ஒரு ஆதிக்கமா நம்மளுக்கு இருக்கு அப்படின்னா, மேச ராசிக்கும், மேசம் என்பது முதன்மையான ஒரு அமைப்பு, மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதியான ஒரு முருகன் வந்து அம்சமுடைய அந்த செவ்வாய் எங்க ஆதிக்கம் பெறுகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகர ராசியில, மகரத்துல வந்து அவரு உச்சம் பெறுகிறார். இந்த மேசத்துல வந்து அவரு ஆட்சி பெறுகிறார். அப்போ இந்த முருகனுக்கு மிக உயர்ந்த வழிபாடு அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு முருகன் அம்சத்துக்குடைய அமைப்பு எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சனி பெயர்ச்சி, இந்த இருபத்தி ஒன்பதாம் நாள் மார்ச் இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இன்று இரவு ஒன்பது இருபதுக்கு மேல வந்து சனி பெயர்ச்சி. ஒவ்வொருத்தரும் வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் டிஃப்ரெண்டா வந்து சனி பெயர்ச்சியை வந்து நம்ம கொண்டாடுறோம். ஒரு சிலர் வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷம் அப்படிங்கிறாங்க, ஒரு சிலர் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த வருடம் இன்றைய நாள் அப்படின்னு சொல்றோம். ஓகே, எப்படி இருந்தாலும் சனியோடைய ஆதிக்கம் ஏழரை வருஷம், ஒரு கட்டத்துல ரெண்டரை வருஷம். அந்த ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னா அடுத்த கட்டத்துக்கு அவரு போக வேண்டிய சூழ்நிலை. அதன் மூலியமா தான் நம்ம ஒவ்வொரு சனி பயிற்சியும் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அதன்படி திருக்கணிதம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருத்தி அமைக்கப்பட்ட ஒரு பஞ்சாங்கம் அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி. சரி, இதே நாள் பாத்தீங்கன்னா சூரிய கிரகணம். இந்த வருஷத்துல ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே வருடத்திலேயே சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி நடக்க இருக்கிறது. அப்ப இந்த சனி பயிற்சியின் இந்த நாளே வந்து சூரிய கிரகணம் வேற நம்மளுக்கு இருக்கு. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கும் போது இதோட இன்னத்த நாள் விசேஷம் எப்படி அப்படின்னா, சூரியன் என்பது மேசம். அந்த மேசத்துல வந்து சனி பகவான் நீச்சமாகிறார். மேசத்துல வந்து சனி பகவான் நீச்சமாகிறார். சூரிய பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி. அப்ப சூரிய பகவான் அந்த இடத்துல இருள் சிக்கி ஒரு ராகுவோடைய பிடியில சிக்கி வெளிவரும் அந்த நான்கு மணி நேரத்துல சனி பகவானுடைய பெயர்ச்சியும் நடக்கும்போது இந்த காலகட்டம், இந்த வருடம் ஒவ்வொருவருக்கும் எதெல்லாம் இருள்ல இருந்ததோ அதெல்லாம் வெளிச்சத்துக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு.
உதாரணமா இப்ப சூரிய பகவான் எந்த பிடியிலிருந்து சிக்கிறாருன்னா, ஒரு நல்ல கெட்டது நல்லது அப்படிங்கிற மாதிரி முழுமையான கருமையில இருந்து ஒரு வெளிச்சத்துக்கு பிரகாசமா நம்ம எப்படி எல்லா ஒரு கம்ப்யூட்டரை வந்து நம்ம ரெஃப்ரெஷ் பண்றோம், நம்ம வந்து புதுசு பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி சூரிய பகவானுடைய ஆதிக்கம் பல மடங்கு பெருசாகிறதுக்காக அந்த சனி பெயர்ச்சியும் இந்த கிரகண பெயர்ச்சியும் ஒன்றாக ஒரு ஒரே நேரத்தில் கூடி வரும்போது இதனுடைய தாக்கங்கள் நம்மளுக்கு குறைவாகவும் அதோடைய பலாபலன் நம்மளுக்கு ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். அப்ப சூரியனுடைய ஆதிக்கத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். புரியுதுங்களா? அப்ப சனி பகவான் இந்த காலகட்டத்துல நிறைந்த ஒரு கெடுபலன்களை கொடுக்க மாட்டாரு. அவருக்கு நிறைய பலாபலன்களை கொடுக்கக்கூடிய ராசி கட்டங்களும் இருக்கு. அவரை முறையா வழிபட்டு நம்ம ஒரு கெட்டதை செஞ்சாதான் நம்மளுக்கு வந்து அது கெடுபலனா ஆகுமே ஒழிய, நம்ம நார்மலா நம்ம இடத்துல நம்ம வழியில போனா எந்த ஒரு பிரச்சனையும் சனி பகவானால இல்லை. ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா முருகன் கோயில்கள். இப்ப எல்லாத்துக்கும் ஒரே முருகன் கோயில் ஒரே இடம், பழமுதிர்ச்சோலைனா பழமுதிர்ச்சோலை இல்ல திருச்செந்தூர் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கோயில்கள் உண்டு. அப்ப அந்த கோயில்களை நீங்க வழிபடும் போது உங்களுக்கு சூப்பரா எப்படி ஒவ்வொருவருக்கும் நம்மளுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது டிஃப்ரெண்டா இருக்கும், அதே மாதிரிதான் நம்மளுக்கு முருகன் கோயிலும் இருக்கு. அப்ப இந்த ராசிக்காரர்கள் அந்த முருகனை வழிபடும் போது உங்களுக்கு ரெட்டிப்பு பலன்கள் கொடுக்கறது அல்லாமல் அந்த முருகனுடைய முழு ஆதிக்கமும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இப்ப நீங்க ஒரு விஷயம் செய்றீங்க, நான் இங்க போனேன் எனக்கு நடக்கல, அங்க போய் நடந்துச்சு இப்படிலாம் சொல்றீங்க இல்லையா, இது எதனால அப்படின்னா உங்களை அறியாம உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான கோயிலுக்கு போயிருப்பீங்க, அப்ப அது உங்களுக்கு நடந்திருக்கும். புரியுதுங்களா? கோயில்கள் என்பது எல்லாம் பலமான ஒரு தெய்வீக ஒரு அம்சம்தான். ஆனா இன்னாருக்கு இன்னாருன்னு ஒரு பெயர் இருக்குல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெயர் வச்சு கூப்பிட்டாதான் அவங்க திரும்பி பார்ப்பாங்க. இப்ப என் பேரை வச்சு மத்தவங்க கூப்பிட்டா திரும்பி பார்க்க மாட்டாங்க. அதே கான்செப்ட்ல தான் ஒவ்வொருத்தருக்கும் நட்சத்திரம், திதி, லக்னம், ராசி, நம்ம அதே மாதிரி ஒரு கான்செப்ட் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிற மாதிரி கோயில்களும் இருக்கு. சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் கோயில் வந்து நம்மளுடைய ராசி அஸ்தம். அஸ்தம் நம்ம ரோகிணி, அஸ்தம், திருவோணம், இந்த மூன்று நட்சத்திரங்களுமே வந்து சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்துல பெண்கள் பிறந்துட்டா பெரிய அளவுக்கு ஒன்றும் பிரச்சனைகள் கிடையாது. ஆண்களா இருந்துச்சு அப்படின்னா முடிவெடுக்கக்கூடிய தன்மையும் அவங்களுக்கு எப்ப பாரு ஒரு நீர் சம்பந்தப்பட்ட சளி தொந்தரவு இது எல்லாமே அவங்களுக்கு வந்து இருந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய காய்கறிகளை இவங்க சாப்பிடணும். பாதி வே வெந்திருக்கும் இல்லைங்களா, அந்த காய்கறியில நீங்க சாப்பிடும் போது இந்த நட்சத்திரத்தினுடைய நெகட்டிவ் தன்மைகள் உங்களுக்கு வரவே வராது. நல்லா பேசுவீங்க, நிறைய விஷயங்கள் பேசுவீங்க, ஆனா முக்கியமான விஷயங்களை தேர்ந்தெடுத்து பேசுறதுக்கு கண்டிப்பா கொஞ்சம் பழகிக்கணும். சரி, இந்த அஸ்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க வந்து மயிலம் முருகன் அப்படின்னு சொல்லி ஒரு முருகன் கோயில் இருக்கு. அது எந்த அப்படிங்கறத நீங்க நெட்ல பார்த்தா தெரியும். மயிலம் மயிலம் முருகன் கோயில் வந்து அஸ்த நட்சத்திரத்துக்கு உங்களுடைய நட்சத்திர கோயில், உங்களுடைய நட்சத்திரத்தின் முருகனுடைய அதிபதியான ஒரு கோயில். ஓகேவா? நோட் பண்ணிட்டீங்களா? உங்களுக்கு உபயோகமா இருக்கா இல்லையான்னு நீங்க பார்த்து சொன்னாதான் நிறைய விஷயங்களை உங்களுக்கு கொடுக்க முடியும். நிறைய அற்புதமான விஷயங்கள்லாம் வந்து இன்னைக்கு உலகத்துல நிறைய இருக்கு. ஒரு சிலர் வந்து அதைய வந்து ஏத்துக்க எடுத்துக்கக்கூடிய அமைப்பு யாரும் சொல்லி கொடுக்கறதுக்கு இல்லை, எங்களுக்கு தெரியல அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. இன்னைக்கு நம்ம சொல்றதை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. அது உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு அமைப்பை கொடுக்கும். அதை நீங்க போயிட்டு வந்து அந்த பிரார்த்தனை பண்ணா மட்டும்தான் அதோடைய ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். ஓகேவா? அடுத்து வந்து சித்திரை விராலிமலை முருகன், விராலிமலை முருகன் கோயில். சித்திரை அப்படிங்கிறது வந்து செவ்வாயோடைய ஆதிக்கம். அப்போ இந்த சித்திரை பகவான், சித்திரை நட்சத்திரத்துல இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பாத்தீங்கன்னா படிப்புல ஃபர்ஸ்ட் கிளாஸா வருவாங்க. வயதா ஆனாலும் படிப்பில் ரொம்ப ரொம்ப ஆர்வம் இருக்கும். திருமணத்தின் மேல் ரொம்ப ஆர்வம் இருக்காது. இந்த திருமணத்துல வந்து எனக்கு தேவையில்லை, லேட்டா நான் பண்ணிக்கிறேன், ரொம்ப நான் ஸ்டாண்டர்ட் ஆயிட்டு பண்ணிக்கிறேன், இந்த மாதிரி வந்து திருமணத்தின் மேலையும் ரொம்ப ஆடம்பரத்தின் மேலையும் நீங்க ரொம்ப வந்து ஆர்வம் காட்ட மாட்டீங்க. ஆனா படிப்பிலையும் உங்க உடல் கவனத்திலையும் பர்ஃபெக்டா நீங்க வந்து இருப்பீங்க. இப்போ எனக்கு இந்த இதெல்லாம் தேவையில்லை, நான் வந்து என் உடலை நல்லா பார்த்துக்கணும், என்னோட ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்கணும், இதுல மட்டுமே தான் ரொம்ப கவனம் செலுத்துவீங்க. நீங்க விராலி மலையில இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போகும்போது அந்த மலை மேல் இருக்கக்கூடிய மூலிகைகளும் அந்த அந்த உங்களுக்கு எல்லா சுவாசங்களும் ரொம்ப நல்லா வேலை செய்யும். உங்களை ஆரோக்கியத்தை ரொம்ப நல்லா பார்த்துக்கும். இந்த முருகனை வழிபடும்போது அந்த முருகனுக்கு உண்டான ஒரு பிராப்தம் உங்களுக்கு சீக்கிரமா கிடைச்சிடும். ஓகேவா? சித்திரை. சுவாதி, சுவாதி இருக்கிற நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா சுவாதிக்கு ரொம்ப அற்புதமான பலன் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். சுவாதி அப்படின்னா தராசு. ஒருவரை எடை போட்டு இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பழகாத, ஆனா எடை போட்டு அவங்கக்கிட்ட என்ன கெட்டது இருக்கு அதை நிவர்த்தி பண்ணி அவங்களையும் சரி செய்து கொண்டு தனக்குள்ள வச்சுக்கும். புரியுதுங்களா? இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க கெட்டவங்க எனக்கு தேவையில்லை, இவங்க கிட்ட ஒண்ணுமே இல்லை எனக்கு தேவையில்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஒருவர் கீழே இறங்குறாங்க, ஒருத்தருக்கு எல்லா வருஷமும் இருந்து அவங்க மேல வரமாட்டேங்கிறாங்கன்னு இருந்தா இந்த சுவாதி என்ன பண்ணும் அப்படின்னா மற்றவர்களை கரெக்ட் பண்ணி அவங்களையும் தனக்கு ஈக்குவலா வச்சு அவங்களை வழிநடத்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம் வந்து சுவாதி நட்சத்திரத்துக்கு உண்ட அந்த நட்சத்திரத்து அதிபதி ராகு. அப்ப ராகு வந்து படைகளே சேர்த்தக்கூடியது. அவங்க எங்க இருக்காங்களோ அவங்கள சுத்தி மொய் மொய் மொய்னு கூட்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும். எப்படின்னா அவங்க பேச்சு திறன் ரொம்ப அதிகமா இருக்கும். எப்பவுமே அவங்க அன்பா பேசுவாங்க, ஒரு மாதிரி சிரிக்கிற தனிமையில பேசிட்டே இருப்பாங்க.
தேனி. அப்ப தேனி கூட்டம் அப்படின்னா தான் சேர்த்து வைக்கிறத தான் அனுபவிக்காது, மத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப இந்த நட்சத்திரக்காரர்கள் மிகவும் வலிமை வாய்ந்தவங்க. இப்ப ஒரு ஆணோ பெண்ணோ வந்து ஒரு ஜாதகம் பார்க்க போறீங்க அப்படின்னா கண்ணை மூடிட்டு இந்த சுவாதி நட்சத்திரத்துல இருந்தா நீங்க வந்து அதுல எந்த தோஷமும் பார்க்க வேண்டாம், அவங்க உங்களை தூக்கி விட்டுருவாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க தாராளமா திருமணத்துக்கு கூட இந்த நட்சத்திரத்தை நீங்க சூப்பரா எடுத்துக்கலாம். சரி, இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு உண்டானது தண்டாயுதபாணி திருக்கோயில் கோவையில இருக்கு. கோவை கோவை இருக்கு இல்லைங்களா, கோயமுத்தூர்ல இருக்கக்கூடிய காந்தி பார்க் அப்படிங்கக்கூடிய இடத்துல தண்டாயுதபாணி கோயில். கோவை. இவங்க வந்து பாத்தீங்கன்னா காந்தி பார்க் அப்படிங்கிறது பழங்காலத்துல இருக்கக்கூடிய ஒரு இடம். எப்படின்னா அந்த இடத்துல இந்த கோயிலை அசைக்கவே முடியல, என்ன பண்ணாலும் இந்த கோயிலை வந்து அந்த இடத்த விட்டு நகர்த்த முடியல. அந்த கோயில் வந்து இந்த சுவாதி அதே மாதிரிதான் என்ன பண்ணாலும் அசையாத ஒரு நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். நோட் பண்ணிட்டீங்களா?